இந்த கார்த்திகை மாதம் யோக நரசிம்மரை காணுகின்ற ஒரு காலம். இந்த நரசிம்மர் மீது வைக்கின்ற நம்பிக்கை இருக்கு பாரு, ஈடேது இடையேது. அதாவது பாத்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு மாதத்துல பதினோரு மாத காலம் அவர் யோக நிலையில் இருக்கின்றார். இந்த சரயு நதி என்பதெல்லாம் கங்கைக்கு ஈடானா அதை விட ஒரு படி மேல் என்று சொல்வேன். தாமிரபரணிக்கு ஈடா என்றால் அதை விட ஒரு படி மேல் என்று சொல்வேன். ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே என்று சொல்லக்கூடிய அந்த ராமன் கரைந்தார். அங்கு அருகில் பாத்தீங்கன்னா சின்ன மலை என்று ஒரு மலை. இந்த மலையை பொறுத்த வரைக்கும் எத்தனை படிக்கட்டு என்று சொல்வதை விட ஆயிரத்தி முன்னூத்தி ஆறு படிக்கட்டு உயரத்துல நரசிம்மர் யோக நிலையில் அமர்ந்திருக்கின்றார். அந்த மகாவிஷ்ணுடைய அடையாளமே சங்கு சக்கரம் தானே. அந்த இரு அசுரர்களை அழிப்பதற்காக தன் கையிலே இருந்த கரத்தில் இருந்த சங்கு சக்கரங்களை அனுமனுக்கு கொடுத்தார். ஒரு அற்புதம். அனுமனுடைய கண்களில் இருந்து ஆறாக பெருகுகின்றது. மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் எந்த நாடுகளுக்கு போனாலும் அவர்கள் கவலை, கணவன் மனைவி உறவு ஒரு கேள்விக்குறியாகவே அமைந்து விடுகின்றது. அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு குறை ஜோதிடத்தில் பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் மொத்தமாக ஒரு குறை என்ன குலதெய்வமே தெரிவதில்லை. கார்த்திகை மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கண்டிப்பாக யோக நரசிம்மரை தரிசித்து அவரை கண்குளிர கண்டு ச முழுவதுமாக சரணம் அடையும். Retro Bakthi அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது ஒரு அற்புதமான நிகழ்வுகள் உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேச முயற்சிக்கிறேன். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என்னுடைய உயிருக்கும் மேலான என்னுடைய விஷ்ணுமாயனும் நரசிம்மரும் துணை இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நிகழ்வு மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்தது மட்டுமல்ல, ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது மட்டுமல்ல, எத்தனையோ நம்பிக்கை வைக்கின்றோம். நாம் வைக்கின்ற நம்பிக்கை உறவாகட்டும் வேறொருவராக இருக்கட்டும், அந்த நம்பிக்கை நம்மை விட்டு நகரும் பொழுது கலங்கி போகின்றோம், கலங்கி போய்விடுகின்றோம், நடுங்கி போகின்றோம், ஏமாற்றத்தால் துடித்து போகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த மனித வாழ்வு. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த மனித வாழ்வுல பார்த்தீங்கன்னா நம்முடைய கவலைகளையும் கண்ணீரையும் யாரிடம் சென்று முறையிட்டாலும் கேட்பதற்கு யாரும் இல்லை. காரம் அவனவன் ஆயிரம் கவலைகளோடு நகர்கின்றார், ஆயிரம் கண்ணீரோடு நிற்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மனம் இறைவனை நாடுகிறது, இறைவனை சார்ந்த ஒரு ஜோதிடம் நாடுகிறது. அந்த வகையில பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருட காலமாக சோடி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலையை உங்கள் நலன் பொருட்டே நான் செய்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுங்க, ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. கடவுள் அந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வை சொல்ல போகின்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா நதி, எல்லா நதியுமே நதியாகி விடுமா? இந்த பாரத தேசம் முழுவதும் எத்தனையோ நதிகள் உருண்டு புரண்டு நகர்கின்றன. இந்த தேசம் முழுவதுமே நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, அத்தனையும் தெய்வங்களாக புண்ணிய இடங்களாக வணங்கப்படுகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல எனக்கு ஒரு கனவுகளை ஒன்று சரயு நதி. இந்த சரயு நதி என்பதெல்லாம் கங்கைக்கு ஈடானா அதை விட ஒரு படி மேல் என்று சொல்வேன். தாமிரபரணிக்கு ஈடா என்றால் அதை விட ஒரு படி மேல் என்று சொல்வேன். அந்த வகையில பார்க்கும்போது நதிகளில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நதி சரயு. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த சரயு நதியில என்னுடைய ராமன், ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே என்று சொல்லக்கூடிய அந்த ராமன் கரைந்தார். அவரோடு எத்தனையோ அவர் மீது நம்பிக்கை வைத்த ஆத்மாக்கள் எல்லாம் சரயு நதியில் கரைந்து கொண்டிருக்கின்றன. அப்பொழுது திரும்பி பார்க்கின்றார். எல்லோரும் வந்து விட்டார்கள் ஒருவனை தவிர. அது யாருன்னு பார்த்தா அனுமன். ராமன் கேட்கின்றார், நீ வரவில்லையா எங்களோடு என்று கூட்ட பொழுது அங்கு ராமன் இல்லையே, அங்கு சங்கு சக்கரத்தோடு நீதானே இருப்பாய் என்று அவர் கலங்கி நின்று கைகூப்ப கண்களிலிருந்து ஆறாக கண்ணீர் பெறுகின்றது. ஓடி வருகின்றான் ராமன். அவரை ஆற தழுவிக் கொள்கின்றார். கவலைப்படாதே, கண்ணீர் சிந்தாதே, என்னுடைய திருக்காட்சி ஒரு இடத்தில் இருக்கின்றது, நீ அங்கு சென்று தவம் செய். கடிகாசலம் என்று சொல்லக்கூடிய இமை பொழுதுல ஒரு நொடியில வாழ்வை புரட்டிப்படக்கூடியது. வருகின்ற கலியுகம், யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது, என்ன இழப்பை சந்திப்பது என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த இடம் சென்று நில். அங்கு சப்த ரிஷிகளும் தவம் பண்ணுகின்றார்கள். நான் நரசிம்ம அவதாரம் எடுத்த பொழுது அந்த அவதாரம் முடிந்து நான் யோக நிலையில் இருந்த ஒரு மலை, அந்த மலை அந்த மலையில நான் நிற்க அமர்ந்திருக்கின்றேன். அங்கு பார்த்தீங்கன்னா சப்த ரிஷிகள் என்னுடைய காட்சிக்காக தவம் இருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த காலன் கேயன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள் அவர்களை தவத்தை கலைக்க முற்படுகின்றார்கள். சென்று அவர்களை காத்து ரட்சி என்று கூறிய பொழுது ராமனை வணங்குகின்றார். ராமன் சரையுள்ளே கரைகின்றார், கரைந்திருக்கின்றார். கண்களில் கண்ணீர். அந்த சரயு நதியை விட அனுமனுடைய கண்களில் கண்ணீர் பறந்து செல்கின்றார். அதற்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு அரக்கர்கள் வந்து சப்தரிஷிகளுடைய தவத்தை கற்க முற்படும் பொழுது அவர் போராடி அந்த அசுரர்களை அழித்து ஒழித்து விடுகின்றார். சப்த ரிஷிகளும் பார்த்தீங்கன்னா அனுமனை கை தொழுகின்றார்கள். அங்கு அருகில் பார்த்தீங்கன்னா சின்ன மலை என்று ஒரு மலை. இந்த மலையை பொறுத்த வரைக்கும் எத்தனை படிக்கட்டு என்று சொல்வதை விட ஆயிரத்தி முன்னூத்தி ஆறு படிக்கட்டு உயரத்துல நரசிம்மர் யோக நிலையில் அமர்ந்திருக்கின்றார். எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் மீது பக்தி செலுத்தி உருகி உருகி உணர்ந்த ஒருவர் சொல்கின்றார், அக்காரக்கனி என்கின்றார். அக்காரக்கனினா என்ன? ஒரு சர்க்கரையை நட்டு வைத்தால் அது பார்த்தீங்கன்னா ஒரு மரமாக நின்று அது பழுத்து நிற்கின்றது அல்லவா, அந்த பழத்துக்கு பேர் தான் அக்காரக்கனி. ஆக ஒரு சர்க்கரையே மரமா இருந்தா எத்தனை இனிப்புங்க மதுரமா இருக்கும். அதுவே மரமாகி பழுத்து நிற்பது என்றால் என்ன ஒருடைய உணர்வு பாருங்க. அப்படிப்பட்ட யோக நரசிம்மராக அவர் அமர்ந்திருக்கின்றார். அப்பொழுது பார்த்தா ஒரு நிகழ்வு நடந்ததுங்க, ஒரு அற்புதம். விஷ்ணு, அந்த மகாவிஷ்ணுடைய அடையாளமே சங்கு சக்கரம் தானே. அந்த இரு அசுரர்களை அழிப்பதற்காக தன் கையிலே இருந்த கரத்தில் இருந்த சங்கு சக்கரங்களை அனுமனுக்கு கொடுத்தார். ஒரு அற்புதம். அனுமனுடைய கண்களில் இருந்து ஆறாக பெருகுகின்றது. அந்த ரெண்டு சங்கு சக்கரம் என்பதே அந்த விஷ்ணுவினுடைய அடையாளம் தான். அதை வாங்குகின்றார், அசுரர்களை அழிக்கின்றார்.
அந்த சப்த ரிஷிகளையும் காத்து மன அமைதிக்காக அந்த சின்ன மலை கிட்டத்தட்ட ஒரு நானூறு படிக்கட்டு இருக்கும். நாம் எல்லாம் நரசிம்மரை மட்டும் தரிசித்து நகர்ந்து விடுகின்றோம். சின்னமலை சென்று அந்த யோக ஆஞ்சநேயர், அந்த யோக ஆஞ்சநேயர் அமர்ந்து அழகை பார்க்க வேண்டும். அந்த அழகை பார்க்கணும். அவருடைய யோக ஆஞ்சநேயருடைய பார்வை எதிர்த்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த நரசிம்மரை அவருடைய கண்கள் அந்த நரசிம்மருக்கு நேராக, அவருடைய திருவடிக்கு நேராக அமைந்திருக்கும் இயற்கையாகவே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். என் வாழ்க்கையில குலதெய்வம் தெரியல, என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையில துரோகத்தால் நான் துன்பப்படுகின்றேன், என்னை விட்டு என் மனைவி பிரிந்தால், கணவன் பிரிந்தால், எத்தனையோ பிரிவுகளை எல்லாம் வாழ்க்கையில் சந்திக்கின்றோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் என்று சொல்வார், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன், இரத்த காரகன், அது மட்டும் கிடையாது பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் மாதம். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான பயிற்சி, கலத்திரகாரகன் சுக்கிரனும் பயிற்சியாகின்ற ஒரு காலகட்டம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேஷத்துக்கும் விருட்சத்துக்கும் இருக்க அதிபதி. அந்த விருச்சிகத்திலே தான் செவ்வாய் இருக்கின்ற ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். இந்த கார்த்திகை மாதம் யோக நரசிம்மரை காணுகின்ற ஒரு காலம். அதாவது நம்பிக்கைங்க, என்னுடைய அனுபவத்துல அந்த நம்பிக்கை, ஆயிரம் நம்பிக்கை எனக்கு வரலாம். மனைவி மேல வைக்கலாம், பிள்ளைகள் மேல வைக்கலாம், உறவு மேல வைக்கலாம், நண்பன் மேல வைக்கலாம். அத்தனை நம்பிக்கையும் ஒரு காலகட்டத்தில் காணாமல் போய்விடும், எதிர்பார்ப்பு இல்லை என்றார். ஆனா இந்த நரசிம்மர் மீது வைக்கின்ற நம்பிக்கை இருக்கு பாரு, ஈடேது இடையேது. அப்படிப்பட்ட இந்த நரசிம்மர், அந்த நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். இந்த ஒவ்வொரு கார்த்திகை மாதமும், அதாவது பாத்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு மாதத்துல பதினோரு மாத காலம் அவர் யோக நிலையில் இருக்கின்றார், யோக நரசிம்மராக இருக்கின்றார். இந்த கார்த்திகை மாதம் அந்த விருச்சிக அந்த அந்த காலகட்டத்துல அன்று ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கண் திறந்து கனிவோடு பார்க்கின்றார். அந்த காலகட்டத்தில் அவரை தரிசித்தல் ஒரு அற்புதமான நிகழ்வை தரும். என்னுடைய அனுபவத்துல ஒவ்வொரு நாளுமே நரசிம்மரை தரிசிக்க உகந்த நாள் தான். ஆனாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கண் திறந்து பார்க்க மாட்டாயா என்றெல்லாம் கதறுகின்றோமே, ஆயிரம் கண்ணுடைய தெய்வமே என்னுடைய கவலையை தீர்க்க மாட்டாயா என்று புலம்புகின்றோமே, அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நரசிம்மர் கண் திறந்து பார்ப்பதாக ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு காலம் இந்த காலம். இந்த காலத்துல நரசிம்மரை தரிசிப்பதும் நம்முடைய வாழ்வில் ஏற்படுகிற பிரச்சனைகளை நரசிம்மர் பார்வைப்படுவதன் மூலம் நீங்குவதையும் நாம் காண்கின்றோம். வாழ்க்கையில அது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நவ கிரகங்களுடைய பாதிப்பு இருக்கின்ற ஒரு காலகட்டத்துல அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். சனியினுடைய பார்வை பட்டாலோ, குருவின் பார்வை படாமல் போனாலோ, செவ்வாயினுடைய ஆட்சியோ உச்சமோ நீச்சமோ பெற்றாலோ நீங்கள் சென்று நிற்க வேண்டியது. இன்னொரு முக்கியமான விஷயங்க, என்னுடைய அனுபவத்துல பார்த்தீங்கன்னா நான் மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் எந்த நாடுகளுக்கு போனாலும் அவர்கள் கவலை, கணவன் மனைவி உறவு ஒரு கேள்விக்குறியாகவே அமைந்து விடுகின்றது. தொழிலில் ஒரு போராட்டமே அமைந்து விடுது. அங்குதான் வாழ முடியவில்லை, இங்காவது நிம்மதியாக வாழ முடிகின்றதா என்று ஒரு போராட்டமாகத்தான் பார்க்கின்றேன், சந்திக்கின்றேன். அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு குறை ஜோதிடத்தில் பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் மொத்தமாக ஒரு குறை என்ன குலதெய்வமே தெரிவதில்லை.
எங்களுடைய முன்னோர்கள் சொல்லவில்லைங்க, எங்க அப்பா சொல்லலை, எங்க அம்மா சொல்லலை, எங்க உறவு சொல்லலை. ஒரு போராட்டமான வாழ்வுல தான் கடல் கடந்து வந்தோம். எங்க குலதெய்வம் எது என்று கலங்கி நிற்பவருக்கெல்லாம் குலதெய்வத்தை அடையாளம் காட்டுகின்ற ஒரு அற்புதமானது இங்கு வர வேண்டும். இந்த பாத்தீங்கன்னா இந்த படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு ஆயிரத்தி முன்னூத்தி ஆறு படி, அந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஆறு படியுமே அற்புதமான சித்தர்களும் மகான்களும் தங்களுடைய உடலையே படியாக வைத்திருக்கிறார். படி ஏறி போகும்போது கனத்த உடல் அவரை தரிசித்து திரும்பும் பொழுதே லேசாகி விடுகின்றது. உடல் மட்டுமல்ல மனமும் கரைந்து போகின்றது. இந்த நரசிம்மனை பார்க்கின்ற யோக நரசி அக்கார கனியை பார்க்கின்ற நரசிம்மன் நம்பிக்கையோடு நாம் நகர்ந்து பாருங்கள். கார்த்திகை மாதம் தவற விட்டு விடாது. அதே இந்த கார்த்திகை மாதம் தான் ஒரு அற்புதமாக ஒரு நிகழ்வு. அதாவது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். ஏற்கனவே விருச்சிகத்துல யார் இருக்கான்னா சூரியன் இருக்கின்றார். சூரியன் யார் அப்படின்னு பார்த்தா நரசிம்மருடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன். அந்த பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிகத்துல சூரியன் இருக்கின்றார், பிறரை தன்வயப்படுத்துகின்ற புதன் இருக்கின்றார், அங்குதான் இவர் செவ்வாயும் இருக்கின்றார். ஆக மூன்று பலம் வாய்ந்த கிரகங்கள் இருக்கின்ற இடத்துலதான் களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு வருகின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிசாரமாகின்றார். எங்கிருந்து? மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரமாகின்றார். கடகத்திலிருந்து அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கின்றார். அற்புதம், அற்புதம், அற்புதம். நவ கிரகங்களை நம்மை காக்கின்ற கிரகம் எதுவோ அந்த கிரகங்கள் அத்தனையும் ஒரு இடத்தில் உட்கார்ந்திருக்கின்றது, ஒரு கொடையின் கீழ். அதுதான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் என்பதெல்லாம் கண்கலங்கி நின்றவருக்கும் காயப்பட்டவர்களுக்கும் துரோகத்தால் பாதிக்கப்பட்டவருக்கும் வாங்கிய கடனை கொடுக்க முடியாமல் போராடியவருக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள் அந்த கார்த்திகை மாதம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கண்டிப்பாக யோக நரசிம்மரை தரிசித்து அவரை கண்குளிர கண்டு ச முழுவதுமாக சரணம் அடையும். சொல்வார்கள், உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுலந்தம். அதாவது உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம்யகம். இந்த மந்திரங்க வீர, அதாவது நரசிம்மருடைய ஒரு அற்புதமான மந்திரம். எத்தனை கவலைகள் என்னுடைய வாழ்க்கையில, எத்தனை மந்திரங்கள் ஜபித்தேன், எத்தனை குருமார்களை சந்தித்தேன், எத்தனை நதிகளில் நீராடினேன், எத்தனை ஆலயங்களில் கதவை தட்டி பார்த்தேன், இறுதியில் வந்து நின்ற இடம் என்னவோ நரசிம்மர் தான். காரணம், தாயாக மட்டுமல்ல, தந்தையாக மட்டுமல்ல, நண்பனாக மட்டுமல்ல, ஒரு அற்புதம். அதாவது சொல்றாரு பாருங்க அனுமன், வைகுண்டம் வா என்று விஷ்ணு அழைத்த போது கூட வேண்டாம், அங்கு என் ஸ்ரீராமன் இருக்க மாட்டான் என்று சொன்னதோடு அவர் மீது நம்பிக்கைகளை பாருங்க. எதை கொடுக்க கூடாதுங்க, எது தனக்கு அடையாளம் என்று சொல்லக்கூடிய அந்த மகாவிஷ்ணு தன்னுடைய சங்கு சக்கரம் இரண்டையுமே அந்த அனுமனுக்கு கொடுத்தார் என்றால் நாம பார்க்கணும். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சின்னமலைக்கு நம்ம மறந்துடுறோம். சோளிங்கரை மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி ஆறு படிகளை மட்டும் ஏறுறோம், இந்த நானூறு படிகளை மறந்து விடுகிறோம். கண்டிப்பாக முழுமை பெற வேண்டுமானால் நானூறு படி ஏறி அந்த யோகா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வோம். அற்புதம், அற்புதம். தன்னுடைய இரு கரங்களில் சங்கு சக்கரத்தோடு காட்சியளிக்கின்ற அனுமனை சேவித்தல், வணங்குதல் நம்முடைய பிரச்சனைகள் மட்டுமல்ல, வாழுகின்ற காலத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு, இழந்ததை திரும்ப பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள் தான் நரசிம்மர் கண் திறக்கின்ற இந்த கார்த்திகை மாதம்.